நிழல்கள் தந்த பொன் மாலை ஒளியே, வைரமும் முத்தும் இணைந்த மாலையே, தைரிய தமிழே, கற்பனை மலையே, திரையின் உணர்ச்சி ஓவியமே, வரைய முடியுமோ உங்கள் காவியமே. கவிதை செங்கோல் கையிலே தாங்கி புவியாளும் புகழே கவி பேரரசே, திரையின் உணர்ச்சி ஓவியமே, வரைய முடியுமோ உங்கள் காவியமே. கவிதை செங்கோல் கையிலே தாங்கி புவியாளும் புகழே கவி பேரரசே, பாடற் பேரரசை பாடிட வருகவே.
வரலாற்று சிறப்புமிக்க இந்த இனிய விழாவின் சிறப்பு விருந்தினர் முத்தமிழ் அறிஞர், தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் என் தமிழ் ஆசான் கலைஞர் அவர்களே, இந்த விழாவின் பாட்டுடை தலைவன், வணக்கத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய பெருமகன் டி எம் எஸ் அவர்களே, இந்த விழாவை தன் இரண்டு தோள்களிலும் தூக்கி சுமந்து டி எம் எஸ் என்ற வரலாற்றுக்கு ஒரு கல்வெட்டு எழுதி கொண்டிருக்கும் என்னரும் அண்ணன் அஞ்சானெஞ்சன் அழகிரி அவர்களே, நண்பர் ராம நாராயணன் அவர்களே, இந்த விழாவை தமிழ் மணக்க மணக்க தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கும் கவிஞர் கயல்விழி அழகிரி அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் மேன்மைக்குரிய பெருமக்களே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, பாசத்திற்குரிய பத்திரிகையாளர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, எங்கள் மதுரை மண்ணின் மைந்தர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி ஒரு விழா நான் எதிர்பார்க்கவில்லை. ஓராண்டுக்கு முன்னால் டி எம் எஸ் அவர்களுக்கு ஓர் எளிய விழா நடத்தினோம். அண்ணன் அழகிரியை அழைத்தேன். அழைத்த போது சொன்னார், நான் டி எம் எஸ் ரசிகன், இவ்வளவு சின்ன விழாவா நடத்துவது, நான் நடத்தி காட்டுகிறேன், நான் நடத்தினால் எப்படி இருக்கும் என்று வைரமுத்துவுக்கு தெரியும் என்றார். இப்போது தெரிந்து கொண்டேன் அண்ணன் அவர்களே, அந்த விழா ஏழைக்கேற்ற எள்ளூருண்டை, இந்த விழா அழகிரிக்கேற்ற அதிரசம் என்று புரிந்து கொண்டேன். இவ்வளவு பெரிய திருக்கூட்டம் ஒரு பாடகனுக்கு மதுரை பிறந்த சரித்திரத்தில் இதற்கு முன்னும் இல்லை, இதற்கு பின்னும் எடுக்க வேண்டும் என்றால் அண்ணன் அழகிரிதான் எடுத்தாக வேண்டும் என்று தோன்றுகிறது. டி எம் எஸ் அவர்களே, இந்த விழாவின் மூலமாக உங்களுடைய ஆதங்கம் தீருகிறது. இந்த விழா ஒரு வரலாற்று சிறப்புமிக்க விழா. இந்த விழா இத்தனை பெரிய திருக்கூட்டத்தை ஓரிடத்தில் கூட்டியது மிகப்பெரிய சரித்திரம். இரண்டாவது மிகப்பெரிய சரித்திரம், எந்த தமிழ் அறிஞனை பார்ப்பதற்கு தமிழ்நாடு தவம் இருக்கிறதோ, எவர் தமிழையும் தமிழையும் ஒரு சேர கட்டியாண்டு கொண்டிருக்கிறாரோ, எந்த ஒரு தனி மனிதனுக்கு எழுபத்தைந்து ஆண்டு பொது வாழ்க்கை வரலாறு இருக்கிறதோ, அந்த மாமனிதன் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் உங்களுக்கு விழாவுக்கு வாழ்த்து சொல்ல வந்திருக்கிறார். இது பெரிய சிறப்பு. இதைவிட ஒரு முக்கியமான சிறப்பு இருக்கிறது டி எம் எஸ் அவர்களே. ஒரு மனிதனுக்கு அமெரிக்காவில் விழா நடக்கலாம், ஆஸ்திரேலியாவில் நடக்கலாம், லண்டனில் நடக்கலாம். ஆனால் எந்த ஒரு மனிதனுக்கும் சொந்த மண்ணில் விழா எடுக்க எவனுக்கும் யோகியதை இருக்காது. சொந்த மண்ணில் எவனையுமே பாராட்ட மாட்டான். ஆனால் நீங்கள் நடந்த மண், வைகைக்கரை, இந்த மதுரை புழுதி, இந்த மேலமாசி வீதி, இந்த தமுக்கம் திடல், இதில் உங்களுக்கு இவ்வளவு பெரிய வரலாறு இருக்கிறது என்று சொன்னால் மதுரையில் பிறந்த எந்த ஒரு பாடகனுக்கும் இவ்வளவு பெரிய திருவிழா இல்லவே இல்லை என்பதை இந்த மண்ணில் நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நண்பர்களே, இந்த விழாவில் நான் இரண்டு மூன்று கருத்துக்களை சொல்லி விடைபெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் விமானத்திற்கு முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் விடைபெற்று செல்ல வேண்டும். இனி டி எம் எஸ் அவர்கள் ஏற்புரை நிகழ்த்த வேண்டும். நான் இருபது முப்பது நிமிடம் பேசுவதற்கான உணர்ச்சி இருக்கிறது என்னிடம். ஆனால் பத்து நிமிடம் பேசத்தான் நேரம் இருக்கிறது எனக்கு. அந்த நேரத்தை நீங்கள் பொறுத்துவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த விழாவின் மூலமாக டி எம் எஸ் என்ற தனி மனிதன் பாராட்டப்பட்டார் என்பது இரண்டாம் பட்சம். ஆனால் டி எம் எஸ் என்ற ஒரு பாடகன், இந்த மண்ணில் பிறந்த எளிய குடும்பத்திலே பிறந்த ஒரு பாடகன் இன்றைக்கு இந்த சிகரம் தொடுவதற்கு எத்தனை சிராய்ப்புகளை தாங்கி இருக்க வேண்டும், எவ்வளவு அவமானங்களை தாங்கி இருக்க வேண்டும், எவ்வளவு போராடி இருக்க வேண்டும். ஏ இளைஞர் திருக்கூட்டமே, உங்களுக்கெல்லாம் ஒரு கனவு இருக்கிறது. விழித்ததும் பணக்காரனாகிவிட வேண்டும், விழித்ததும் எழுத்தாளனாகிவிட வேண்டும், விழித்ததும் மந்திரியாகிவிட வேண்டும், தூங்கும் போது கனவு காண வேண்டும், விழித்தால் நட்டதும் ரோஜா இன்றே பூக்கணும் என்று ஒரு போலி கனவு இருக்கிறது. இல்லை, வியர்வை சிந்தாமல் வெற்றி இல்லை, விதைக்காமல் அறுவடை இல்லை, சிராய்ப்புகள் இல்லாமல் உயரங்கள் இல்லவே இல்லை. இதே டி எம் எஸ் இந்த மண்ணில் ஒரு மகா கலைஞனுக்கு ரசிகராக இருந்தார். அந்த மகா கலைஞர் யார் என்றால் தியாகராஜ பாகவதர். அந்த தியாகராஜ பாகவதர் எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மண்ணுக்கு வருகிறார். இவருடைய கனவு தியாகராஜ பாகவரை பார்த்து விட வேண்டும் என்பது, பாடிவிட வேண்டும் என்பது. அந்த தியாகராஜ பாகவதரை சென்று பக்கத்தில் சென்று பார்க்கிறார். உங்கள் பாட்டை நான் பாடுவேன் என்கிறார். எங்கே பாடு என்கிறார். தியாகராஜ பாகவதர் பாட்டை பாடி கட்டுகிறார் டி எம் எஸ். உடனே அந்த ஏழிசை வேந்தன், அந்த கந்தர்வ கான புருஷன் ஒரு கேள்வி கேட்கிறார். ஏப்பா என் கூட வந்துடுறையா, எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால் இதே மதுரை மண்ணில் தியாகராஜ பாகவதர் டி எம் எஸ் பார்த்து கேட்ட கேள்வி, ஏப்பா என் கூட வந்துடுறையா? எப்படிப்பட்ட தியாகராஜ பாகவதர் தெரியுமா? ஒரே படம் ஹரிதாஸ், மூன்று தீபாவளிகள் ஓடிய படத்திற்கு சொந்தக்காரர், தமிழ்நாட்டின் முதல் சூப்பர் ஸ்டார். அவர் முன் நெற்றி ஏறி இருக்கும் வழுக்கை, அந்த வழுக்கை போல வர வேண்டும் என்பதற்காக அந்த கால இளைஞர்கள் முடியிருந்தாலும் சுவரில் சென்று தலையை தேய்ப்பார்களாம், தியாகராஜ பாகவதர் மாதிரி வர வேண்டும் என்று. இன்னொன்று சொல்லுகிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் அதே தியாகராஜ பாகவதார் புனேயிலிருந்து சென்னைக்கு வந்து கொண்டிருக்கிறார். அரக்கோணத்தில் வண்டி நின்று விடுகிறது. காரணம், மகாத்மா காந்தியை சுட்டு விட்டார்கள். வண்டி நிற்கிறது, இறங்க முடியவில்லை. அந்த வண்டியில் தியாகராஜ பாகவதர் இருக்கிறார் என்ற ஒரு செய்தி தெரிந்து மகாத்மா காந்தியின் மரணத்தை மறந்துவிட்ட கூட்டம் அந்த ரயில் முழுக்க தியாகராஜ பாகவதர் பெட்டியில் வந்து நிற்கிறது. மீட்க முடியவில்லை, அவரை எடுக்க முடியவில்லை, கூட்டத்தில் சிக்கி நசுக்குகிறார். அப்படிப்பட்ட தியாகராஜ பாகவதரை ஒரு துணை நடிகர் ஓடி போய் தோளில் தூக்கி போய் இன்னொரு பெட்டியில் கொண்டு போய் சேர்க்கிறார். அப்படி காப்பாற்றிய துணை நடிகருக்கு பெயர் M G Ramachandran. M G Ramachandran துணை நடிகராக இருந்து தியாகராஜ பாகவதரை காப்பாற்றிய காலம் அந்த காலம். அந்த கால அந்த தியாகராஜ பாகவதர் இவரை கூப்பிடுகிறார், ஏப்பா என் கூட வர்றியா? இவர் சொன்ன பதில் நாளைக்கு சொல்றேன். வீட்டில் வந்து யோசிக்கிறார், தியாகராஜ பாகவதோடு சென்றால் அவருக்கு நான் கூஜாவாக இருக்க முடியும், ராஜாவாக இருக்க முடியாது, போக மாட்டேன் என்று அந்த எடுத்த முடிவுதான் இன்னைக்கு இந்த சிகரம். அவருடைய மிகப்பெரிய வெற்றி என்ன தெரியுமா? நான்கு பாடகர்கள் தமிழ் சினிமாவை கட்டி ஆண்டவர்கள். இசைச்சித்தர் சி எஸ் ஜெயராமன் நம்முடைய கலைஞர் அவர்களுக்கு மைத்துனர், மூக்கா முத்து அவர்களின் தாய்மாமன். அந்த சி எஸ் ஜெயராமன் தான் தமிழ் சினிமாவில் கொடிகட்டி ஆண்ட முதல் பாடகன். சிவாஜிக்கு பாடியவர், எம்ஜிஆருக்கு புதுமை புத்தருக்கு பாடியவர் அந்த சி எஸ் ஜெயராமன். அடுத்து எம்ஜிஆருக்கு பாடிய சீர்காழி கோவிந்தராஜன், சக்கரவர்த்தி திருமகளுக்கு பாடியவர். அடுத்து திருச்சி லோகநாதன், அடுத்து ஜெமினிக்கு பாடிய ஏ எம் ராஜா. ஒரு மதுரையில் பிறந்த ஒரு டி எம் எஸ் வருகிறார். சி எஸ் ஜெயராமன் அமர்ந்த ஆசனம், சீர்காழி கோவிந்தராஜன் அமர்ந்த சிம்மாசனம், திருச்சி லோகநாதன் அமர்ந்த சிம்மாசனம், ஏ எம் ராஜா அமர்ந்த சிம்மாசனம். நான்கு பேரின் சிம்மாசனத்தை ஒரு மனிதனாக அமர்ந்த சரித்திர புருஷன் நம்முடைய டி எம் சௌந்தரராஜன் என்றால் அது மிக இல்லை. அவரிடம் மிக பிடித்த விஷயம் இருக்கு, உச்சரிப்பு. உச்சரிப்பு என்றால் தமிழ் தன்னுடைய முழு பூரணத்தை வெளியே கொண்டு வர வேண்டும் என்றால் அந்த பாடலை டி எம் எஸ் உச்சரிக்க வேண்டும், அல்லது இந்த இசைக்குயில் பி சுசிலா உச்சரிக்க வேண்டும். பாட்டில் இவர்கள் உச்சரித்தால் தான் தமிழ் பூரணம் பெறுகிறது. ஒரு பாட்டு, இந்த பாட்டு பாட்டா என்று நீங்கள் சொல்ல வேண்டும். அவளா சொன்னால் இருக்காது, அப்படி எதுவும் நடக்காது, நடக்கவும் கூடாது, நம்ப முடியவில்லை. இது பாட்டா? அவளா சொன்னா இருக்காது.
அப்படி எதுவும் நடக்காது, நடக்கவும் கூடாது, நம்ப முடியவில்லை. இது பேச்சு ஒலியில் பின்னப்பட்ட ஒரு வசன நடை பாட்டு. இந்த பாட்டுக்கு இந்த மகா கலைஞன் உந்தியிலிருந்து உயிர் கொடுக்கிறான். அவளா சொன்னாள் இருக்காது. அந்த இக்கு மேல சஞ்சாரம் செய்து போகிற போது தமிழ் அப்படி தாவி போகிற போது விஸ்வரூபம் எடுக்கிறது. இந்த விந்தை டி எம் எஸ் என்ற ஒரு குரலை தவிர எந்த குரலிலும் இருக்காது. இவர் தாண்டி வந்த பாதை கொஞ்ச நஞ்சம் அல்ல. இவர் முதல் வாய்ப்பு பெற்றது எப்படி தெரியுமா தோழர்களே? இவருக்கு முதல் வாய்ப்புக்கு பரிந்துரை செய்தது தெரியுமா? உயர்தனை அல்ல, ஒரு அகிரிணை. கிருஷ்ண விஜயம் என்ற ஒரு படம் சுந்தரராவ் நட்கர்ணி என்ற மகா கலைஞன் இயக்குகிறார். கோவை சென்ட்ரல் ஸ்டுடியோ வாய்ப்பு கேட்டு நிற்கிறார். வாய்ப்பு கேட்டு போற டி எம் எஸ் யாரை தெரியுமா பிடிச்சாரு? சுந்தரராவ் நட்கர்ணியின் மனைவியை நட்பா பிடிச்சார். போயிட்டு அந்த அம்மாவை போய் பார்த்தாரு. அந்த அம்மாவுக்கு காய்கறி வாங்கி தர்றது, வெங்காயம் அறிந்து தருவது, மாவாட்டுவது. இளைஞர்களை உங்களுக்கு சொல்லுகிறேன், இதான் நீங்க தெரிந்து கொண்ட விழாவின் message. What is the message of this function என்று யாராவது கேட்டால் அதுதான். டி எம் எஸ் கடந்து வந்த பாதையை கடந்து வருவதற்கு தயாராக இருப்பவன் சினிமாவுக்கு வா, பொது வாழ்க்கைக்கு வா, உயரத்துக்கு வா. ஒரு நாளில் பூப்பதல்ல ரோஜா. அவர் பார்க்கிறார், அந்த அம்மாவுக்கு மாவாட்டி கொடுத்துக்கிட்டே சொல்றாரு, அம்மா நான் நல்லா பாடுவேன், உங்க புருஷன்கிட்ட சொல்லி எனக்கு ஒரு வாய்ப்புக்கு ஆகி கொடுக்க முடியுமா? இந்த குரலுக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தது ஒரு உரல், ஆட்டு உரல், அது வாங்கி கொடுத்தது வாய்ப்பு. அப்புறம் வந்தார் மந்திரிகுமாருக்கு ஐயா அழைத்தார், கலைஞர் அழைத்தார். மலைக்கிழன் படம் தான் தமிழ்நாட்டில் கலக்கிய முதல் படம். எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே என்ற பாட்டு தான் எம்ஜிஆர் அவர்களுக்கு மக்கள் கலைஞராக கொண்டு போய் சேர்த்த பாட்டு. அந்த பாட்டை பாடியவர் டி எம் எஸ். இவ்வளவு பெரிய வந்து ஒரு மகா கலைஞன் நமக்கு கிடைத்திருப்பது ஒரு பெரிய பொக்கிஷம். அண்ணன் அழகிரி அவர்களே, உங்களுக்கு ஒரு வார்த்தை, ஒட்டுமொத்த தமிழ் உலகம் உங்களுக்கு நன்றி சொல்கிறது. ஒட்டுமொத்த உலகம் நன்றி சொல்கிறது. இந்த மகா கலைஞனை இந்த புதிய தலைமுறை அறியாது. இந்த புதிய தலைமுறைக்கு நீங்கள் தான் எடுத்து சென்றிருக்கிறீர்கள். எத்தனை இசையமைப்பாளர்களை சந்தித்திருக்கார் தெரியுமா? ஒருத்தரா ரெண்டு பாரா? ஜி ராமநாதிலிருந்து இன்றைக்கு வந்திருக்கிற புதிய இசையமைப்பாளர் வரைக்கும் அவர் பாடியிருக்கிறார். இசையமைப்பாளர்களுக்கு பணியாற்றுவது அவ்வளவு சுலபமான விஷயம் அல்ல. கலைஞரே கஷ்டப்பட்டு இருக்கிறார், கஷ்டப்படுத்தி இருக்கிறார்கள். இது இன்றைக்கு ஒரு பாட்டு சொன்னாரே டி கே ராமமூர்த்தி அவர்கள், மறக்க முடியுமா? சுசிலா அவர்கள் பாடி காட்டினார்களே காகித ஓடம். இந்த பாட்டு பிறந்த கதை தெரியுமா? அந்த பாட்டு பிறந்த கதை தெரிந்தால் கலைஞர் என்ற மகா கலைஞனின் படைப்பாற்றலை இந்த மன்றம் உணரும். மாயவநாதன் என்று ஒரு கலைஞன், ஒரு பாடகன், பாடல் ஆசிரியன், அவன் ஒரு பாட்டு எழுத மறக்க முடியுமா வருகிறான்.
இந்த நம்ம ராமமூர்த்தி அவர்கள் மிகச்சிறந்த அறிவாளி, ஞானஸ்தன். ஆனால் மெட்டு வாங்குவது கொஞ்சம் கஷ்டம், ரொம்ப தாமதமாக தான் கொடுப்பார். மாயவநாதன் வந்து கலைஞர் மாயவநாதனை வச்சு பாட்டு எழுது, மாயவநாதன் உட்கார ரெண்டு பேரும் மெட்டு வரல, நான் ஊருக்கு போகணும், மெட்டு கொடுக்குறீங்களா இல்லையா, வரலையே என்ன பண்ணுவேன், கொடுக்குறீங்களா இல்லையா, யோ என்னையா பெரிய மெட்டு மெட்டுக்கிற, மாயவநாதன் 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 மாயவநாதன், இதாயா மெட்டு, எழுத முடிஞ்சா எழுது. புரியல அந்த ஆளுக்கு ஒன்றும். என்னையா மாய என் பேரை சொல்லி பாட்டு கேட்கிறாரு, கோவிச்சுட்டே போயிட்டார் அந்த ஆளு. நாளைக்கு படப்பிடிப்பு, கலைஞர்கிட்ட போய் தகவல் போகுது. கலைஞர் சொல் என்ன ஏன் பாட்டு ரெடி ஆகல, கோவிச்சுட்டு போயிட்டாரு. ஏன் கோவிச்சுட்டு போயிட்டாரு? இல்ல அவர் மாயவநாதன் மாயவநாதன் மெட்டு கொடுத்தாரு, கோவிச்சுட்டு போயிட்டாரு. உடனே கலைஞர் எழுதுகிறார் அதே பாட்டுக்கு, மாயவநாதன் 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 மாயவநாதன், காகித ஓடம் கடல் அலை மீது போவது போலே மூவரும் போவோம், மாயவநாதன் மாயவநாதன். இது மாயவநாதன் பாடி பாடுங்க. மாயவநாதன் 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 மாயவநாதன். கலைஞன் என்ற ஒரு வசனகர்த்தாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாடலாசிரியனை இந்த பாட்டு வெளியே கொண்டு வந்தது. இவ்வளவு சிரமம் நாம் கொண்டு வருவது. ஆனால் இத்தனை தாண்டி அறுபது ஆண்டுகளை தாண்டி இன்றைக்கு டி எம் எஸ் இருக்கிறார் என்றால் அவர் குரலுக்கு கிடைத்த பெருமை மட்டுமல்ல, அவர் உள்ளொன்று வைத்து வெளியொன்று பேசாத நல்ல மனிதன். சங்கீதம் மட்டுமல்ல இங்கிதமும் தெரிந்தவன், நல்ல மனிதன். அந்த மகா மனிதன் நமக்கு கிடைத்திருப்பது மிகப்பெரிய பெருமை. ஏ சௌராஷ்டிர சமூகமே, உங்களுடைய பாதங்களுக்கு எங்கள் வணக்கம். ஏன் தெரியுமா? இவ்வளவு பெரிய கலைஞனை இங்கே கொண்டு வந்து தமிழுக்கு அர்ப்பணித்திருக்கிறீர்கள். இந்த சமூகம் எப்போது தெரியுமா வந்தது? திருமலை நாயக்க மன்னனுக்கு ஒரு விசித்திரமான ஆசை இருந்தது. அங்கவஸ்திரம் தரித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஆசை. இந்த அங்கவஸ்திரம் என்றால் அவனுக்கு ஒரே ஆசை, கழுத்தில் தரிப்பான், இடுப்பில் தரிப்பான், வேட்டியாக தரிப்பான். அங்கவஸ்திரம் என்றால் அவ்வளவு ஆசை. இந்த அங்கவஸ்திரம் குஜராத்திலிருந்து வந்து கொண்டிருந்தது, பழைய குர்ஜரத்தில் இருந்து. அங்கிருந்து வருவதற்கு தாமதமாக என்பதற்காக குஜராத்தில் இருந்த சௌராஷ்டிர சமூகத்தை பெயர்த்து கொண்டு வந்து ஒரு அறுபது குடும்பங்களை கோயிலை சுற்றி குடி வைத்தார். அப்படி வைத்த குடும்பங்களில் ஒருவர் தான் இந்த சௌராஷ்டிர புரோகிதர் குடும்பத்தில் வந்த டி எம் சௌந்தரராஜன். ஒரு மன்னன் கொண்டு வந்து அழைத்து வந்து பட்டுநூல் கொண்டு வந்து வைத்த இந்த சமூகம் இன்றைக்கு பாட்டு நெசவு செய்து கொண்டிருக்கிறது. இந்த மகா மனிதனை மறந்துவிடக் கூடாது. தமிழ் சமூகமே, உனக்கு மறதி ரொம்ப அதிகம். நேற்று வரைக்கும் நீர்வாய்ச்சியவனை மறந்து விடுகிறாய், நேற்று உனக்கு பால் ஊட்டியவனை மறந்து விடுகிறாய், நேற்று வரைக்கும் உனக்கு ஒரு சாலை போட்டு கொடுத்தவன், நேற்று வரைக்கும் உணவு கொடுத்தவன் மறந்து விடுகிறாய். புதிய விஞ்ஞான கண்டுபிடிப்பு மறதியை கொண்டு வருகிறது. ஆனால் மறக்கப்படக்கூடாத கலைஞன் நம்முடைய டி எம் எஸ். அவருடைய புகழ் வாழ வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அண்ணன் அழகிரி அவர்களே, நீங்கள் ஒரு விழா எடுக்க வேண்டும் இதே தமுக்கத்தில். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நூறு வயது டி எம் எஸ்க்கு.
தொண்ணூத்தொன்பது வயது கலைஞருக்கு, எழுபது வயது எனக்கு, எழுபத்தைந்து வயது அண்ணன் அழகிரிக்கு. இத்தனை பேரும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒன்று கூட வேண்டும். கலைஞரும் வர வேண்டும், முதலமைச்சராக நீங்களும் வர வேண்டும். இந்த கூட்டத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று விழாவுக்கு அழைக்கிறேன். வாழ்க டி எம் எஸ், வெல்க தமிழ். நன்றி, வணக்கம்.
ராஜரத்தினம் வைரமாம், ராணிரத்தினம் முத்தாம், இரண்டும் இணைந்தால் என்ன கம்பீரம். கவிமுகில் பொழிந்தது, நனைந்தோம் திளைத்தோம். நன்றி ஐயா.